ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கரும்பு சர்க்கரையை வச்சு வெல்லம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. சர்க்கரை இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஒரு லட்டு தாங்க சூப்பராக செய்ய போகிறோம். டக்குன்னு ஈஸியாக நம்ம இப்போ அதுக்கு நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த ஸ்வீட்டுக்கு நம்மளுக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தேவைப்படாதுங்க. ரெண்டு பொருள் இருந்தால் மட்டும் போதுங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலியில் நம்ம இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அதிகம் சேர்த்த வேண்டாங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துனா போதுங்க. நம்மளுக்கு அந்த சூட்லேயே அது இலகி வெல்லம் வந்து கரைஞ்சிருங்க. நல்லா பவுடராக பண்ணி வச்சுட்டா மாவு வெல்லம் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த ஸ்வீட்டுக்கு. நம்ம பொங்கலுக்கு மாவுலாம் இடித்தோம்னா போடுவோம் இல்லைங்களா, அந்த வெல்லம் வந்து இது போல் மாவு போல் இருக்கணுங்க. சொர சொரன்னு ரொம்ப வெள்ளையாக வந்து கரகரப்பாக இருக்கக்கூடாதுங்க. இது கல் மண் இல்லாத சுத்தமான வெல்லங்க. நீங்கள் கல் மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து தண்ணி சேர்த்து அதைய கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒன்றும் தப்பில்லை. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நம்ம அதை கொதிக்க விட்டாலே இது போல் பபுள்ஸ் வர்ற மாதிரி நம்மளுக்கு வெல்லம் வந்து பாகு போல் கரைஞ்சி வந்துருங்க. இது எந்த பதமும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு இந்த வெல்லம் கரைஞ்சாலே போதுங்க. இது மாதிரி பபுள்ஸ் விட்டு கொதித்தாலும் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்தாலும் இது போல் பபுள்ஸ் விட்டு கொதிக்கிற மாதிரி பதம் வந்தாலே போதுங்க. பக்குவமெல்லாம் எந்த பாகு பக்குவமும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. இப்போ இதில் தேங்காய் வந்து ஒரு 3 தேங்காய் வந்து நான் துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேமை கம்மியில் வச்சுட்டு நம்ம இது கூட இந்த தேங்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கருப்பு ஓடு பகுதியெல்லாம் இல்லாமல் பார்த்து துருவி எடுத்துக்கணுங்க. எல்லா தேங்காயும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா தேங்காயும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதை அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நம்ம கலந்துக்கலாங்க. தேங்காயை வறுக்கவெல்லாம் வேண்டியது இல்லைங்க, நம்ம அப்படியே சேர்த்தாலே போதுங்க. இது இனிப்பும் இவ்வளோ தான் போடணும் அப்படின்னு அளவெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்மளுக்கு அதிகமாக வேணுன்னா அதிகமாக போட்டுக்கலாங்க, கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாங்க. 400 கிராம்லேருந்து 500 கிராம் வரைக்கும் இந்த 3 பெரிய தேங்காய் வந்து கொப்பரை தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. நல்லா இப்படி இந்த அளவுக்கு காய் வந்து இருக்குங்க. அந்த காய்க்கு வந்து 3 காய் வந்து துருவி எடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து நான் 400 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துருக்குறேங்க வெல்லம்.
நீங்கள் 500 கிராம் கூட போடலாங்க, 600 கிராம் கூட போடலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இனிப்பு எப்படி வேணுமோ நீங்கள் நிறைய இனிப்பு சாப்பிடுவே அப்படின்னா போட்டுக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கலந்து விட்றப்ப சாரிங்க, ஃபஸ்ட்டு வந்து கலந்து விட்றப்ப நம்மளுக்கு வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுங்க. ஆனால் நம்ம சூடாக சூடாக அந்த தேங்காய் பால் வந்து இறங்க இறங்க நம்மளுக்கு இலகி வந்துருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காமல். நல்லா மீடியம் ஃப்ளேவரில் அடுப்பை வச்சுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு பத்தலினாலும் இடையில கொஞ்சம் நம்ம கரைஞ்ச பின்னாடி வெல்லம் தேங்காய் எல்லாம் கலந்து முடிச்ச பின்னாடி நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா இனிப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் நல்லா வெல்லத்தை வந்து நசுக்கிட்டோ இல்லைன்னா காய்ச்சி வச்சுக்கிற வெல்லத்தையோ வந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு 1 கிலோ அளவுக்கு வந்து கிலோ கணக்கில் தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா 500 கிராம் 600 கிராம் அளவுக்காவது நம்ம வெல்லம் சேர்த்தணுங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து நல்லா இருக்குங்க. என்னோடது வந்து 800 கிராம் அளவுக்கு இருந்துச்சுங்க. நான் 400 கிராம் வந்து சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் வந்து அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னா கிலோ கணக்கில் இந்த மாதிரி பார்க்கலாங்க. இல்லைன்னா கப்பில் அளக்கணும் அப்படின்னா எந்த கப்பில் ஒரு 3 கப்பு தேங்காய் இருக்குது அப்படின்னா அந்த கப்பு நிறைய ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்குங்க. எந்த கப்பில் தேங்காய் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து வெல்லம் எடுத்துக்கலாங்க. அப்போ வந்து கரெக்டான முறையாக அளவு முறையாக அது இருக்குங்க. அதே மாதிரி தேங்காய் பூரணம் இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து நம்ம கொழுக்கட்டை பூரணமெல்லாம் செய்கிறப்ப இதே மாதிரி தான் செய்வாங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு தண்ணி விடாமல் சொத சொதன்னு ட்ரையாக இருந்தாலே எடுத்துருவாங்க. அது போல் அது எடுத்தால் நம்மளுக்கு கெட்டு போயிருங்க, வச்சு சாப்பிட முடியாது, லைஃப் வராதுங்க. அதனால் அந்த பாத்திரத்தில் அல்வா மாதிரி ஒட்டாமல் ஒரு பதத்துக்கு வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை வந்து கிளறணுங்க. அப்போ தான் வந்து அது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், நம்மளுக்கு கெட்டு போகாமையும் இருக்குங்க. தேங்காங்கிறதுனால நம்ம வறுக்கவும் இல்லைங்க. அந்த பாலெல்லாம் சுண்டி அந்த பதமான பக்குவத்தில் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அது வந்து நம்ம ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாங்க. தான் பாருங்கள், இப்போவே எனக்கு பாத்திரத்தில் வந்து முதல்ல இது போல் ஒட்டிகிட்டு இருந்துச்சுங்க. இப்போ எடுத்து விட்டுட்டா அது ஒட்டாமல் வந்து இப்படி திருப்பி போட்டோம்னா பாருங்கள், வடக்கல்ல ஒட்டாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து நெய்யெல்லாம் ஊற்றுனா நம்மளுக்கு எப்படி வருமோ அது போல் வந்துட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம இதை கிளறி கொடுக்கலாங்க.
பாருங்கள், இது போல் நம்மளுக்கு கிளறி கொடுத்துட்டே அடி பிடிக்காமல் நம்ம கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டாலே வந்து கீழே வந்து சிகப்பாக இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு அது சரியாயிடுச்சு. அதிகமாக தீ வச்சிங்கன்னா முதல்லையே இது போல் தான் வருங்க. ஆனால் இந்த பக்குவத்துக்கு வந்த முன்னாடி நீங்கள் கிளறாமல் அப்படின்னு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த அடியில் வந்து லைட்டாக சிகப்பாக வருங்க. பாருங்கள், நம்மளுக்கு இப்படி எடுத்து போடுறப்பவே உதிரி உதிரியாக வர்ற மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு வந்தது போல் திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி பாருங்கள், எதுலேயுமே எல்லாத்துலேயுமே நீங்கள் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா எதுலேயுமே ஒட்டாமல் தனியாக ஃப்ரீயாக வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது ஒரு 4-5 ஏலக்காயை வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அது மாதிரி நாறு பார் இருக்கிற பகுதியை எடுத்துகிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காலியானதுனால நான் இது போல் அரைச்செடுத்து சேர்த்திக்கிறேங்க. இது போல் நம்ம அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த தூளை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்ச நேரம் ஏலக்காய் வந்து நம்ம எடுக்க போன டயத்துலேயே லைட்டாக அப்படின்னு விட்டுட்டு போனதுக்கு ஒரு நிமிஷத்துலேயே சிகப்பாக இருக்குதுங்க. அது ஆனாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. வெள்ளங்கிறனால நம்மளுக்கு சிகப்பானாலும் ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. நல்லா கலந்து விட்டோம்னா லைட்டாக கொஞ்சமாக தான் பிடிச்சிருக்குங்க. ஆனால் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு ஒன்றும் மாறாதுங்க நம்மளுக்கு. இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு அந்த இப்படி திருப்பி போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பகுதி வந்து வெள்ளை கலரில் தெரியுங்க. கலர் சேஞ்ச் ஆன மாதிரி ஒயிட் அடித்த மாதிரி உங்களுக்கு வந்து கலர் வந்து தெரியுங்க. இந்த மாதிரி திருப்பி போடுறப்போ உதிரி உதிரியாக வர்றது போல் பாருங்க. இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா அந்த பகுதியில் வெள்ளையாக தெரியுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நம்ம இறக்கிட்டு இது போல் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இதை ஆற விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக நம்மளுக்கு சூடு ஆறி வரட்டுங்க. நீங்கள் சூடாக இருக்கிறப்ப நீங்கள் வந்து இதை எடுத்து கையில் இப்படி எடுத்து உருட்டினீங்கன்னா உருட்டுறதுக்கு வந்து ஈஸியாக வருங்க. கையில் ஒட்டாமல் எண்ணெய் எதுவுமே தேய்க்காமல் உங்களுக்கு இப்படி உருட்டுறதுக்கு வந்து ஈஸியாக வருங்க. அதுதான் கரெக்டான பக்குவங்க. கொஞ்சமாக எடுத்து சூடாகவே இருந்தாலும் இது போல் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இப்படி பிடிச்சிங்கன்னா எங்கேயுமே கையில் வந்து ஒட்டாதுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பராக பிடிக்க வருங்க. இது கரெக்டான பதங்க. இறக்குறப்ப நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு சூடானது கைப்பொருக்கு சூடு வந்ததையும் நம்ம வந்து இது போல் அமுத்தி விட்டுறணுங்க. அமுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து இது போல் உருண்டை பிடிச்சிக்கணுங்க.
உருண்டை பிடிச்சிங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து பாருங்கள், நம்ம கையில் எதுவுமே தேய்க்க வேண்டியது இல்லைங்க. அந்த தேங்காயிலிருந்து வந்து எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணுங்க. பிசு கடிச்சிட்டு நம்மளுக்கு வெல்லம் வந்து பிசு பிசுப்பாக இருந்துச்சுன்னா லட்டு வந்து நம்மளுக்கு கெட்டு போயிருங்க. இது 10 நாள் வச்சாலும் நீங்கள் அப்படியே இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பாருங்கள், இது போல் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. குழந்தைகளுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஹெல்த்தியான ஃபுட்டாக இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு அதிக செலவில்லாமல் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் வச்சு இது போல் சூப்பரான ஒரு லட்டு வந்து செய்யலாங்க நம்ம. பாருங்கள், இது போல் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சூடு ஆற ஆற பார்த்திங்கன்னா இது போல் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் நீங்கள் இப்படி எடுத்து பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவே வருங்க. ஒன்றும் ஆகாதுங்க, உதிர்ந்தெல்லாம் போயிடாதுங்க உருண்டை பிடிக்க முடியாமல். பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்கிறதுனால சூடாறின பின்னாடியும் நம்ம இது போல் நல்லா சூப்பராக பிடிக்க வருங்க. பாருங்கள், இது போல் நம்ம சூப்பராக லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாங்க. சூடு ஆறிடுச்சுன்னா உதிரி உதிரியாக ஆயிடுதே, பிடிக்க வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட்டு வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெது வெதுப்பாக இருக்கிறப்பவும் நம்ம பிடிக்கலாங்க. பாருங்கள், அருமையாக நம்மளுக்கு லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் இது போல் ஈஸியாக எல்லாமே வந்துருங்க. கொஞ்சம் கூட நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. கடைசியாக இருக்கிறதையும் நம்ம கொஞ்சமாக சின்னதாக ஒரு லட்டு பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான லட்டு வந்து ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலையே ரொம்ப அயன் சத்தும் கால்சியமும் மிகுந்து இருக்குங்க இதில். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.